வாருமடா வாருமடா
ஓட்டநல்ல பெருநடையா அங்கே பெருநடையா ஓடோடி வாருங்களா.
சரணமண்ணா சரணமண்ணா அண்ணா சரணமண்ணா ஆர்வனிதே சின்ன கருப்பு நானு சின்ன கருப்பு
கோடி நல்லா சரண செய்தார் தம்பி சரண செய்தார் கோடான கோடி வாழ்வாய் தம்பி கோடி வாழ்வாய்.
கோடி நல்ல சரண செய்து பச்சமனோ சின்ன கருப்பு சின்ன கருப்பு சின்ன கருப்பு
கோடி நல்ல சரண செய்தார் கோடான கோடி வாழ்வாய் கோடி வாழ்வாய்.
நல்ல சரணம் செய்து அண்ணா சரணம் செய்து பாகுடனே சின்ன கருப்பு நானு சின்ன கருப்பு
பாதநல்ல சரண செய்தார் தம்பி சரண செய்தார் பல்லாண்டு காலம் வாழ்வாய் தம்பி காலம் வாழ்வாய்.
சரணமண்ணா சரணமண்ணா அண்ணா சரணமண்ணா ஆழ்வனிது சின்ன கருப்பு நானு சின்ன கருப்பு.
தம்பி தங்கள் அழைத்த காரணம் என்ன தம்பி?
அண்ணா கொல்லிமலை காட்டுக்கு வேட்டைக்கு சென்றேன்.
தம்பி
வேட்டையாடி கலப்பட்டு அமர்ந்திருக்கிற நேரத்திலே ஒரு கன்னி பெண்ணாகப்பட்டவள் காதல கரகன்மன் அணிந்து கொண்டு நெத்தியில வெட்கத்தலகப்பட்டு மஞ்சளாடு உணர்ந்து கொண்டு டே சின்ன கருப்பா இன்னும் ஏன் எதற்காக நித்திரை செய்து கொண்டிருக்கின்றார். உடனே எனது கூத்தாடி கூட கோபுர கத்தால் உணர்ந்துக்கு புறப்பட்டு வா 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 என்று கடவுளை வந்து கட்டளையிட்டான். ஆகையினாலே அந்த பெண் யாரோடு பார்க்க வேண்டும், நம்மளை இந்த வருடத்தை காரணம் என்னோடு தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக நான் மட்டும் தனிமையாக செல்லக்கூடாது என்பதற்காக எனது அண்ணனை அழைத்து நாம் இருவரும் வில்லம்பு எடுத்து வேட்டைக்கு புறப்பட வேண்டும். கூத்தாடி குளம் கோபுர கத்தால் வந்து செல்ல வேண்டும். அந்த பெண் யாரோடு பார்க்க வேண்டும், நம்மளை இந்த வருடத்தை காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அண்ணா. அதற்காகத்தான் உங்களை அழைத்தேன்.
தம்பி, அந்த பெண்ணாகப்பட்டவர்கள் யார் என்று பார்க்க வேண்டும் என்றால் நம் குலவிளக்கப்படி வேட்டை மார்க்கமாக செல்ல வேண்டும். வேட்டை மார்க்கமாக செல்ல வேண்டும் என்றால் வேட்டைக்கு தேவையான உபகரணம் வேண்டும் அல்லவா?
ஆமா,
அது சீக்கிரமாக எடுத்து வர வேண்டும் தம்பி.
அப்படி ஆகட்டும்னா
தம்பி வேட்டைக்கு போகுமாடா தம்பி கருப்பு வெள்ளம் எடுத்து வாடா.
அட வேட்டைக்கு போகுமாடா அங்கே வில்லம்பு கொண்டு வாடா.
அட ஏட்டிகள் உணர்வுகள் பல நாடுகள் எடுத்து வாருமாடா.
அண்ணா வேட்டைக்கு போவோம் அண்ணா, அண்ணா வில்லம்பு கொண்டு வரேன் அண்ணா. அண்ணா
தம்பி வேட்டைக்கு தேவையான உபகரணம் எடுத்து வந்து விட்டாயா?
வேட்டைக்கு செல்வதற்காக வில்லம்பு தயார் செய்து விட்டேன்.
அப்படியே அடுத்த தம்பி தற்பொழுது இதற்கு கண்ணி வைக்க வேண்டியிருக்குமா?
இப்பொழுது என்ன செய்வது தெரியுமா? காட்டை நல்ல களைத்து விட்டு கருணாயக முன்ன விட்டு அண்ணா கருணாய முன்ன விட்டு
காட்ட நல்லா கலைக்க வேணும் கருணாகார ஓட்ட வேணும் தம்பி கருணாகார ஓட்ட வேணும்
காட்ட நல்ல
தம்பி.
அண்ணா காட்ட நல்ல களைத்து விட்டு கருணாயாரா முன்னே விட்டு அண்ணா, கருணாயரா முன்னே விட்டு.
தம்பி, காட்டை கழித்து கருணாக முன்ன விட்டதவா?
அண்ணா
தற்போது எதற்கு கண்ணி வைக்க கொண்டிருக்குமா?
அண்ணா
செட்டக்கத்தான் கண்ணி வைப்போ தம்பி தம்பி, நம்ம செடிகர கொண்டிருப்போ தம்பி தம்பி.
அண்ணா அண்ணா நம்ம
செட்டக்கத்தா செட்டக்கத்தா கண்ணி வைப்போ.
நம்ம தண்ணி வைப்போம், செடியோரமா நம்ம மறைந்திருப்போம். அம்மா, சிட்டுக்கு கண்ணி வச்சா சிட்டுப்படு கண்ணிகளே
சிறுகுரு ஒன்று மாட்டிக்க தம்பி.
என்ன பண்றது பார்க்கணும்ல. சிட்டுப்படும் கண்ணிகளே சரி குருவே மாட்டேங்கிட்டு அண்ணா, சரி குருவே மாட்டேங்கிட்டு
கண்ணிகளே சிறுகுருவி மாட்டியதா தம்பி, சிறுகுருவி மாட்டியதா
சிட்டுப்பாடு
தம்பி.
சிட்டுப்பாடு கண்ணிகளே குருவே மாட்டேங்கிட்டு அண்ணா, குருவே மாட்டேங்கிட்டு.
தம்பி,
வச்ச கண்ணி வழிமாறி போய்விட்டது.
அப்படி என்றால் அடுத்து எதற்கு நினைவுகள் தம்பி?
சிட்டுக்கு கண்ணு வைத்தோம். சிட்டுப்படு கண்ணிகளே சிறு குருவி வந்து மாட்டிக்கிச்சு.
சிறு குருவி ஒன்று மாட்டிய தம்பி.
ஆகையினால இதை தாய்க்கு காணிக்கையாக விட்டுவிட்டு காட்டைக்கு கண்ணி வைப்போம்.
எப்படி
கரையோரமா உண்டிருந்த காடையை கரத்தால் பிடிக்க வேண்டும் அண்ணா.
காடைக்குத்தான் கண்ணி வைப்போம், கரகராமா ஒன்றே இருப்போம் தம்பி, கரகராமா ஒன்றே இருப்போம்.
காடைக்கு
தம்பி, சட்டு கட்டி வந்தது என்ன மாற்றிக்கொண்ட தம்பி?
ஆமா, காடைக்கு கண்ணி வைத்தால் காடை தானே விடணும்.
கருங்குருவி மாட்டியது. ஆமா,
இப்போது வழிமாறி போய்விட்டது.
அப்படியா?
இப்பொழுது இதையும் தாய்க்கு காணிக்கை விட்டுவிட்டு இப்பொழுது மானுக்கு வைப்போமே.
பிறகு எதற்கு நீ வைக்க வேண்டும்? அப்படி ஆகட்டும்
சிறுசுக்கு வைத்தோமல்லவா? சிறுசு ஊரா தப்பிக்கிட்டே போயிருக்குது. ஆகையினால இப்ப பெருசு கேட்கலாம்.
தம்பி.
பெருசுக்கு வச்சு எப்படியாவது ஏகே பெருசை பிடிக்கணும்.
மானகத்தாங்க நிலப்பா தம்பி தம்பி, நம்ம மலையாள வந்திருப்பா தம்பி தம்பி. ஏய் மானகத்தான் மானகத்தான் கண்ணி வைப்பா. ஏய் மலையாளம் மலையாள வண்டிருப்பா.
மானுக்குத்தான் அண்ணா கண்ணி வைப்போம். மாடு அண்ணா கண்ணியிலே மாடு வரும் அண்ணா கண்ணியிலே அங்கே மைனா வந்து அண்ணா காலையிலே.
தம்பி, நம் வெதற்கு கண்ணி போட்டாக அதற்கு மாறாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற தம்பி.
மானுக்கு வச்ச கண்ணியிலே.
தம்பி, மானுக்கு கண்ணி வைக்கிறது மைனம் ஒன்று மாட்டிக்கிறதா?
ஆமா, இப்பொழுது வச்ச கண்ணி வழிமாறி போய்கிட்டே இருக்கிறது.
என்ன ஒரு ஆச்சரியம் தம்பி. உண்மை
வேட்டைக்கு வந்து வெறுங்கையோட வீட்டுக்கு சென்றதே கிடையாது.
உண்மை.
நமது தந்தை எப்படி நல்ல முறையில் வளர்த்திருக்கிறார்.
எப்படி?
ஆனால் இன்று மட்டும் வழிமாறி போய்விட்டதே.
உண்மை
ஆகையினால இப்பொழுது இதையும் கங்கையும் மூன்று வளையல் சொல்வார்கள்.
உண்மை
இதை தாய்க்கு காணிக்கையா விட்டுவிட்டு அதோ பார் வெள்ள முயல் நான்கு கால்.
தம்பி. முந்தைய வேட்டையிலே ஒரு வெள்ளம் தப்பித்துக் ஓடி வருவா.
ஆமா,
அந்த வெள்ளம் மிகளாகப்பட்டதை விரட்டி பிடிக்க வேண்டும் தம்பி.
நான்கு கால் பாய்ச்சலே தாவித்தா ஓடிக்கொண்டிருக்கிறது.
உண்மை
அந்த வெள்ளை முயலை விரட்டி பிடிக்க வேண்டும்னா
உண்மை தம்பி.
தம்பி, அந்த வெள்ள முகிலாகப்பட்டதை நீங்கள் ஒரு புறமாகவும் நான் ஒரு புறமாகவும் நின்று கொண்டு அந்த வெள்ள முகிலை விரட்டி பிடிக்கப்படும் தம்பி. எப்படி விரட்டி பிடிக்கப்படும் தெரியுமா? அந்த ஓடுகிற வெள்ள முகில் பாராய்,
அந்த ஓடுகிற முயல் பாராய்,
அது பாறையில் நின்று வாராய்.
ஓடுகிற முயலை பாரா, ஒரு நொடியில் பிடித்து பாரா.
தம்பி,
ஓடுகிற முயல் பாராய்.
நம்ம ஒரு நொடியில போய் பிடிக்கணும்னா தான் அந்த 4 கால் பாய்ச்சல்ல 4 எட்டு வச்சிருது.
உண்மை.
அதனால
தற்பொழுது
4 காலு பாய்ச்சலிலே தாவி தாவி ஓடுதண்ணா அண்ணா, தாவி தாவி ஓடுதண்ணா.
நாலு வாசலிலே தாவி தாவி ஓடுதுவா தம்பி, தாவி தாவி ஓடுதுவா
ஈச்ச நல்ல
தம்பி.
ஈச்ச நல்ல முதலுக்குள்ளே எட்டி எட்டி பாக்குதண்ணா அண்ணா, எட்டி எட்டி பாக்குதண்ணா. சுத்தத்திலே முதலுக்குள்ளே தாவி தாவி ஓடுதண்ணா அண்ணா, தாவி தாவி ஓடுதண்ணா.
தம்பி, தற்பொழுது முயலாகப்பட்டது. சங்கம் முதலுக்குள் வந்து ஈச்ச முதலுக்குள் வந்து விட்டது தம்பி. ஈச்ச முதற்குள்ளே நீங்கள் ஒரு புறமாகவும் நான் ஒரு புறமாக நின்று கொண்டு ஈட்டியை காட்ட வேண்டும் தம்பி.
அண்ணா, ஈச்ச முதற்குள்ள வந்தாலும் சரி, சங்கம் முதற்குள்ள நுழைஞ்சாலும் சரி, விடப்படாது.
தம்பி, உண்மை.
நாம் கடையை தொடுக்க வேண்டும். ஈட்டியை பாய்ந்து நாம் கரத்தால் அந்த வெள்ள முயலை தொட்டு தூக்க வேண்டும்.
அப்படியே கட்டும் தம்பி.
விடக்கூடாது. ஆகவே ஈச்ச முதலை பிரித்து பார்க்கலாமா?
ஈச்ச உள்ள முதற்குள்ளே ஈட்டி பார்க்க வேணுமாடா தம்பி, ஈட்டி பார்க்க வேணுமாடா
ஈச்ச நல்ல ஈச்ச நல்ல இந்த பெண்ணை பார்க்கின்ற போது அகில உலகத்தை அடக்கி ஆளக்கூடிய ஆதி பரமேஸ்வரர், அங்காள பரமேஸ்வரர், துர்கா பரமேஸ்வரர் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார். அண்ணா, தாயாகப்பட்டவள் கோபம் உண்டால் உலகம் அழிந்து விடும் அண்ணா.
தம்பி.
அதற்காக
அந்த தாயாகப்பட்ட ஒரு ஆங்கார கோபத்துடன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி என்ன விட்டால் அந்த கோபத்தை தணிக்க வேண்டும் என்றால் இந்த வனத்தொழில ஊனாங்குடியை வைத்து ஊஞ்சல் கட்டி அதை வைத்து தாளாட்டப்பட வேண்டும் தம்பி.
அண்ணா, தாலாட்டு பாடி கோபத்தை தடுத்து தாயாகப்பட்டவள் யார், நம்மளை இங்கு வளைத்த காரணம் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
தம்பி, உண்மை உண்மை.
ஆனால் அந்த பெண்ணை பார்க்கின்ற பொழுது என் கனவுல வந்த பெண்ணின் முகமும் இந்த பெண்ணின் முகமும் ஒன்றாக தெரிகிறதுனா, ஆகையினாலே தாயாகப்பட்டவள் யார் என்று தெரியவில்லையே.
அப்படியா? அப்படி என்றால்
நம்மளை இங்கு அழைத்திருக்கின்றாரே, அழைத்த காரணத்தை என்னவென்று அறிய வேண்டும் அல்லவா?
அறிவதற்கு முன்பதாக தாளாட்டப்பட வேண்டும் தம்பி.
ஆகட்டும் அண்ணா.
அப்படி ஆகட்டும் தம்பி.
ஆரிராரிராரோ என் கண்ணு ஆரிராரிராரோ.
ஆரிராரிராரோ ஏங்கண்ணே ஆரிராரிராரோ.
கண்ணே நவமணியே என் கற்பகமே முக்கணியே.
கண்ணே நவமணியே ஏ கண்ணே கற்பகமே முன்கணியே.
பொன்னே நவமணியே என் கண்ணே பூஷணமே ரஞ்சிதமே.
பொன்னே நவமணியே ஏ கண்ணே கற்பனைகாவத்தினியே. சந்தன மல்லிகைகள் துளி கட்டி போட்டே தாயினி கண்மலரே தாலேலோ. வெப்புல வீசிக்கிட்டு பாட்டு சொல்லோரே கெத்து நீ கண்மலரே தாலேலோ.
சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டு
தாயினி கண்மலரே தாலேலோ. வெப்புல வீசிக்கிட்டு பாட்டு சொல்லோரே கேட்டு நீ கண்மலரே தாலேலோ. இந்த உலகை யாரும் தாய்க்கு செல்லப்பிள்ளை நான் இருக்கேன், கவலை தீர்க்க வேணாமா கண்மலர தாயி தாயி மகமாயி மணி மந்திர சேகரியே தாயி உமையானவளே ஆத்தாள் மாறி முத்தே.
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே, ஏ ஆயி உமையானவளே ஆத்தால மாரிமுத்தே.
சந்தன மல்லிகைகள் தூளி கட்டி போட்டே தாயி கண்மலரே தாலேலோ. பாம்பே தலகணையாகிய பிள்ளையே வந்து முத்தா தந்தினத்தானா தந்தினத்தானா தாரமாளரே ஆரிராரோ பாடமுள்ள தந்தினத்தானா வேப்பிலையே வந்து மத்த ஆத்தாகன் மாறாரே நாரிராரோ வரும் உள்ள எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல. எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல. ஆனந்த பொண்ணம்மா விட்டு விட்டு கண்களில ஆகி மகமாகி மணிமந்திர சேகரியே ஆகி உமையானவளே ஆத்தார மாறி முத்தே.
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே, ஆயி உமையானவரே ஆத்தாள மாறி முத்தே.
சந்தன மல்லிகை கூலி கட்டி போட்டே அகினி கண்மலரே தாளிலேலோ. ஒரு வாய் சோறுனத்து ஊட்டி விட்ட வேளையில உலகமசி அடங்கி உறங்கலம்மா வேளையில ஒரு வாய் சோறுனத்து ஊட்டி விட்ட வேளையில உலகோ பசி அடங்கி உறங்கலம்மா வேளையில உலகே வரை கையிலே ஒன்று ரெண்டு சுண்டுதம்மா. உலகே வரை கையிலே ஒன்று ரெண்டு சுண்டுதம்மா. அதனால பார்த்து எம்பத்தையோ தீரதம்மா. ஆகி மகமாகி மணி மந்திர சேகரியே ஆகி உமையானவளே ஆத்தாளே மாறி முத்தே.
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே, ஆயி உமையானவரே ஆத்தாள மாறி முத்தே.
சந்தன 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 மல்லிகையில் தூளி கட்டி போட்டே அகினி கண்மலரே தாழேலோ. விப்படா வீசிக்கிட்டு பார்க்க சொல்லோரே எத்தனை கண்மலரே தாழேலோ. ராரி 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 ரோ. ராரி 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 ராரி.
தாயே, சின்ன கருப்பு பெரிய கருப்பு அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் தாயே.
தாகி
இருந்தாலும்
மகனே பெரிய கருப்பு, மகனே சின்ன கருப்பு, தாங்கள் இருவரையும் அழைத்ததன் காரணம் என்னவென்று தெரியுமோ?
தாயே, தாயே, அதற்காகத்தான் கொல்லிமலையில் இருந்தும் அழகமலையில் இருந்தும் வெள்ளம் எடுத்து வேட்டையாடியே புறப்பட்டு உங்களை காண வேண்டும், நீங்கள் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும், எங்களை எதற்காக அழைத்தீர்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அங்கிருந்து ஓடோடி வந்தோம் தாயே, ஓடோடி வந்தோம்.
நான் இப்பூலோகத்தில் மகிஷாசுரன் என்ற அரக்கனை அழிக்கவே 108வது அவதாரம் எடுத்தேன். என்னால் மட்டுமே அவனை அழிக்க இயலாது. அவன் ஆண்களை கண்டால் அழித்து விடுகின்றான், பெண்களின் கற்பை சூறையாடி விடுகின்றான், நாட்டு மக்களை கொடுமைப்படுத்துகின்றான், ஆலயங்களை இடித்து தரமட்டமாக்குகின்றான். ஆகையால் அவனை அழிக்கவே இந்த அவதாரம் எடுத்தேன். என்னால் மட்டுமே அழிக்க இயலாது என்பதன் காரணமாகவே தாங்கள் இருவரையும் உதவிக்கு அழைத்தேன் மகன்களே.
சண்டாளன் திமிர் பிடித்தவன் ஆண்களை கண்டால் அழித்து வந்து கொண்டிருக்கின்றான், பெண்ணின் கற்பை சூறையாடி வந்து கொண்டிருக்கின்றான். பெண்ணின் கற்பை உழவறியாத பொருள் என்று தெரிந்து கொண்ட அந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றான். ஏன் தெரியுமா? ஈசன் எம்பெருமானத்தில் வரத்தை வாங்கிவிட்டோம் என்ற ஒரு அகந்தையில், மம்மதையில், ஆணவத்தில் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றான். தாயே, உங்களை எப்படி அந்த சிவபெருமான் அழைத்து அனுப்பி வைத்தாரோ அதே போன்று எங்களுக்கு ஒரு வரத்தை கொடுத்து மகிஷாசுரனுக்கு வரத்தை கொடுத்து விட்டோம். கொடுத்த பிறகு பெரும் அக்கிரமத்தை செய்து கொண்டிருக்கின்றான். அன்னவனை அழிக்க வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. அதற்காக உங்களுடைய தாயாகப்பட்டவள் பூலோகத்தில் பெண்ணாக பிறக்கின்ற பொழுது அவளுக்கு பக்கத்துணையாக பாதுகாப்பாக தாங்கள் இருவரும் சின்ன கருப்பு பெரிய கருப்பு இரண்டு பேரும் போய் பக்கத்துணையாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். எங்களுக்கு ஒரு வரத்தை கொடுத்தார். அப்பேற்பட்ட ஒரு பொன்னால் நன்னால் இந்நாளாக அமைந்திருக்கிறது தாயே, அதற்காகத்தான் நீங்கள் எழுத்தீர்களா
அதற்காகவே அழைத்தேன். ஆகையால் நான் கூற வருவது என்னவென்றால், மகிஷாசுரன் என்ற அரக்கன் எங்கிருந்தாலும் என் காலடிக்கு இழுத்து வாருங்கள் மகன்களே.
தாயே? அப்படி என்றால் 7 பிறப்பாக பிறந்திருக்கிறீர்கள். 7 பிறப்பாக பிறந்த சொன்ன எங்கெங்கே பிறந்திருக்கீர்கள் சொல்லுங்கள் தாயே.
தாகி
கூறுங்கள்.
7 பிறப்பர் என்றால் முதல் பிறப்பாக எங்கு தாகி பிறந்துள்ளார்?
நார்த்தாமலை எல்லை இரண்டாவது பிறப்பாக திருவப்பூரிலும், மூன்றாவது பிறப்பாக கொன்னையூரிலும், நான்காவது பிறப்பாக இரந்திரப்பட்டியிலும், ஐந்தாவது பிறப்பாக வைத்தூரிலும், ஆறாவது பிறப்பாக கண்ணபுரத்திலும், ஏழாவது பிறப்பாக அந்த சமயபுரத்தில் அமர்ந்திருக்கும் முத்து மாரியாக ஆவேன் நான்.
மூன்றாவது பிறப்பாக, நான்காவது பிறப்பாக, ஐந்தாவது பிறப்பாக, ஆறாவது பிறப்பாக. அப்படியே கட்டம் தாகி 7 கரகம் ஒரே கரகமாக வேண்டும். ஆகையால் இந்த பூலோகத்திலே தெய்வ சக்தி உள்ளதை சோதித்து பார்க்க வேண்டும். அப்படியே அகட்டும் தாகி.
அப்படியே ஆகட்டும்.
சென்று வாருங்கள். அந்த மகிஷாசுரனை எதிர்த்து வருகிறோம் தாகி.